Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ஆவாரம்பூ டீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த இந்த ஆவாரம்பூ டீ யாரெல்லாம் சாப்பிடலாம், எவ்வளோ சாப்பிட்லாம், இது உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ரொம்பவே நல்லதுங்க இந்த ஆவாரம்பூ டீ. நம்ம சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கிறவங்க, 300 400ன்னு இருக்கிறவங்க டெய்லி ஆவாரம்பூ டீ சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க சர்க்கரை இன்சுலின் அதிகமாக சுரக்கும். இன்சுலின் அதிகமாக சுரக்க சுரக்க அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ சர்க்கரை வியாதி இருக்கவங்கள பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருப்பாங்க. அவங்கள சுறுசுறுப்பாக்குறதுக்கான ஒரே ஐடியா இந்த ஆவாரம்பூ தான். இது நாட்டு மருந்து கடையில் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரும். இதை இந்த மாதிரி தான் இருக்கும். பூ, காம்பு, இலை, அதோட காம்பு, தண்டு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து கொஞ்சம் காய பத்தாமல் இருந்தால் நம்ம இன்னொரு வாட்டி நல்லா வெயில் நல்லாவே காஞ்சி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வந்து வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு பதத்து போகாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பாருங்கள், இலை, காம்பு, முட்டு, அதோட பூ எல்லாமே இந்த மருத்துவ இது வந்து வறண்ட பகுதிகளில் செடியாக இருக்கும், மரமாக இருக்கும். பார்க்குறதுக்கு பூ அவ்வளோ கலராக இருக்குங்க. எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலரில் சேர்த்தாப்புல இருக்கும். சில சமயம் ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்சதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், பூக்கும்போது மஞ்சள் கலரில் இருக்கும். செடி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வீட்டுக்குள்ளெல்லாம் வளர்க்கலாம். வறண்ட பகுதிகளில் வயக்காட்டுகளில் இருக்கும், கிராமங்களில் கிடைக்கும். நமக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போய் ஆவாரம் பூன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை காய வச்சு ஒரு டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இதை காலையில் ஒரு 11 மணிக்கு நீங்கள் வழக்கமாக குடிக்கிற டீலேருந்து மாறுபட்டு இதை குடிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு உடம்புல ரொம்பவே உங்களுக்கு மாற்றம் தெரியுங்க. நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, எனக்கு வந்து டீ காஃபியெல்லாம் குடிக்க முடியல அப்படின்னு சில பேருக்கு மனசு ஏக்கமாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த ஆவாரம் பூ டீ எடுத்துக்கோங்க. முக்கியமாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இதை டெய்லி குடிச்சிட்டு வரலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை நல்லா காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, வயிற்றில் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம். மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு ஒரு குட் மெடிசன்னாக இந்த ஆவாரம் பூ தான். வயிற்றில் புண்ணு இருக்கிறதையும் ஆற்றும். இதில் துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த டீ குடிக்கிறப்ப நமக்கு வந்து வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும். இது முக்கியமாக இன்சுலின் சுரக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக ஹெல்ப் பண்ணுதுங்க. இதை நல்லா காய வச்சு நான் வந்து இப்போ ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். மருந்து மாத்திரைகளுக்கு பதிலாக சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரியான பயனுள்ள நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஆவாரம் பூ டீ போட்டுடலாம். இப்போ டீ போடுற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய் இதை நசுக்கி சேர்த்துக்கலாம். இது ஃப்ளேவருக்காகவும் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பட்டை ஏலக்காய் எல்லாம். இது நார்மலாக நீங்கள் டீ போடும்போதே நம்ம வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது.
சுறுசுறுப்பாக்கும். நம்மளை வந்து எப்போவுமே மந்தமான ஒரு நிலையில் நம்ம இருக்கோம்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் நம்மளோட சாப்பாட்டையும் மாற்றினாலே போதுங்க, மருந்து மாத்திரையே தேவையில்லை. இப்போ 4 விரலால் அள்ளி நம்ம வந்து ஆவாரம் பூ சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் போடணும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஒரு 4 விரலால் அள்ளுனா எவ்வளவு வருமோ அந்த அளவுக்கு தான் அள்ளி சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. இது நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பூ வந்து அப்படியே சாஃப்டாக மாறிடுங்க, பார்க்குறதுக்கு பஞ்சு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லை, அப்படி சர்க்கரை லெவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் இல்லை, சர்க்கரை வியாதியெல்லாம் எனக்கு இல்லைன்னா, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பாக நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த டீயெல்லாம் நீங்கள் குடித்து பழகிட்டிங்கன்னா நீங்கள் நார்மல் டீ குடிக்கிறதுலேருந்து இதுக்கு மாறிடுவீங்க. தேயிலை வந்து நமக்கு உடம்பை சுறுசுறுப்பாக்கும், மூளையை நரம்புகளை நல்லா சுறுசுறுப்பாக்குமே தவிர உடலுக்கு என்ன பயன்கள்னு பார்க்கும்போது இதை விட அது கம்மி தான். இது வந்து உடம்புக்கு பல பயனை தருது. அதனால நம்ம வந்து இந்த ஆவாரம் பூ டீயை வந்து நம்ம டெய்லி குடிச்சிட்டு வர உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வடிகட்டிக்கலாம். பாருங்கள், அந்த பூவெல்லாம் நல்லாவே சாஃப்டாக வெந்துருச்சு. இதில் எந்த பூச்சி இதுவுமே இல்லை, நல்லா சுத்தமாக இருந்துச்சு. இந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது 50 ரூபாயோ என்னமோ தான் இந்த இவ்வளவு ஆவாரம் பூவுமே. இந்த ஆவாரம் பூ டீயை டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வர உங்கள் உடலில் இன்சுலின் சுரக்கும், நல்லாவே சுரக்கும். இப்போ கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை வியாதி இருந்தால் கண்டிப்பாக நான் நாட்டு சர்க்கரை சேர்க்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். எந்த சர்க்கரையாக இருந்தாலும் நான் சர்க்கரை வியாதி இருக்கவங்க கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடாது. அது ஒயிட் சுகராக இருந்தாலும் சரி, ப்ரௌன் சுகராக இருந்தாலும் சரி. இப்போ இந்த டீயை நல்லா வெது வெதுப்பாக சூடாக 11 மணிக்கு குடிச்சிட்டிங்கன்னா உடம்பு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கும். உடம்பு நல்லா ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வரும். இது நார்மலாக நீங்கள் டீ போட்டிங்கன்னா அதில் கூட இந்த பூவை அள்ளி போட்டு நீங்கள் டீ போடலாங்க. ரொம்ப வாசமாக இருக்கும். எல்லாருமே குடிக்கலாம் அந்த டீயை. ட்ரை பண்ணி பாருங்கள். குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.